குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம்பிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம். காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். சமீபத்தில் இறைவன் திருவருளால் நான் அயோத்திக்கு சென்று வர ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே அயோத்தியிலே நான் பார்த்ததையும் மற்ற விஷயங்களையும் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக சொல்லலாம் என்றிருக்கிறேன். முதலிலே நாங்கள் பெங்களூரிலிருந்து புறப்பட்டு பம்பாய் வழியாக அயோத்திக்கு சென்றோம். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாங்கள் புறப்பட்டு வந்த விமானம். இப்போது விமான நிலையத்துக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். முதலாக அருமையான ஒரு ஓவியத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே ராமாயண காலத்தினுடைய ஏற்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் ஓவியமாக எல்லா இடங்களிலும் வரைந்து வைத்திருக்கிறார்கள். விமான நிலையம் முழுக்க எப்படியெல்லாம் அலங்காரம் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் அலங்காரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நவீன வசதிகளோடு குளிர் சாதனம் செய்திருக்கிறார்கள். ராமாயண காலத்து நிகழ்வுகளுக்கு தனித்தனி படங்களாக கூட அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் இங்கே நீங்கள் பார்க்கலாம். தினமும் ஆயிரக்கணக்கான பேர் இந்த விமான நிலையத்தின் வழியாக அயோத்திக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். வருபவர்கள் எல்லோருக்கும் ஒரு அருமையான ஒரு இடமாக இந்த அயோத்தி மாநகரம் விளங்குகிறது. வயதானவர்கள் வந்தால் கூட அவர்கள் செல்வதற்காக வண்டி வசதிகள் கூட செய்து வைத்திருக்கிறார்கள். விமானத்திலிருந்து இறங்கியது முதல் வெளியிலே வருவது வரை அவர்களுக்கும் சரியான ஒரு உடன் ஒரு உதவியாளரையும் அனுப்புகிறார்கள். அங்கு சிற்றுண்டி வசதியும் செய்திருக்கிறார்கள். நம்முடைய பெட்டிகளை கொண்டு செல்வதற்கு வண்டி வசதியும் இருக்கிறது. அதனால எந்த விதமான ஒரு சிரமமும் இல்லை. விமானத்திலிருந்து இறங்கியது உடனே நாம் கொண்டு செல்கின்ற லக்கேஜுகளை எல்லாம் கூட ஒரு வண்டியில் வைத்து தள்ளிக்கொண்டு நாம் வெளியில் வரலாம். அதுக்கு அடுத்தாற் போல் இங்கே ராமருடைய பட்டாபிஷேகம் காட்சி இங்கே சிற்பமாக செய்து வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டே வரலாம். நான் சில விஷயங்களை விளக்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு நீங்களே அதை பார்த்தாலே எல்லாத்தையும் புரிந்து கொள்ளலாம். அங்கங்கு அருமையாக அலங்காரங்கள் செய்திருக்கிறார்கள். பூக்கள் போலவும் வண்ண வண்ண ஓவியங்களும் கூட இங்கே அதிகமாக வரையப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வரலாம். தொடர்ந்து என்னோடு என்னுடைய துணையார் இங்கே இந்த வீடியோவில் இங்கே இருக்கிறார்கள். அவர்களையும் பார்க்கலாம். ராமருடைய பட்டாபிஷேக காட்சி இது நம் கண்முன்னே தெரிகிறது. கம்பர் புகழ்பாட்டு சொன்னது போல ராமருக்கும் சீதைக்கும் பாதத்திலே ஆஞ்சநேயர் வீற்றிருக்கிறார்.
அருமையான ஒரு பட்டாபிஷேக காட்சி. விமான நிலையத்தில் நுழைந்ததிலிருந்து அயோத்தியை விட்டு புறப்படும் வரை ராமாயணத்தையும் ராமரையும் நினைவு கூறும் வகையிலே எல்லா இடங்களிலும் இதை போன்ற ஓவியங்களையும் சின்னங்களையும் அமைத்திருக்கிறார்கள். இதோ இங்கே இருக்கிறது மற்றொரு அருமையான ஒரு ஓவியம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தடுத்து விமானங்கள் வந்து கொண்டே தான் இருக்கின்றன. பயணிகளும் ஒவ்வொருவராக வந்து கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து இங்கே உட்புறமாக விமான நிலையம் எப்படி இருக்கிறது என்பதை படம் எடுத்திருக்கிறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரே நேரத்தில் பல விமானங்கள் வந்து இறங்கினால் கூட அங்கிருந்து சுலபமாக எல்லோரும் வெளியிலே வரலாம். அந்த அளவுக்கு வசதி செய்திருக்கிறார்கள். இந்த அயோத்தி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக கட்டப்பட்டிருக்கிறது. இதனால் நம்முடைய உள்நாட்டு பயணிகள் தவிர வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் கூட இந்த விமான நிலையத்தை பயன்படுத்தி இங்கே வந்து செய்து கொள்ளலாம். இப்படி ஒரு அருமையான விமான நிலையத்தை உட்புறத்திலிருந்து எல்லாத்தையும் காட்டியிருக்கிறேன். எல்லாவற்றையும் பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்கள்.